Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? சிக்கன் குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அகலமான பாத்திரம் வச்சுருக்கேன். கடலெண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடேறினதும் ஒரு நாலு கிராம்பு, நாலு பட்டை, ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்திக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயமாக எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கோங்க, சீக்கிரம் வதங்கும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி இருந்தா போதும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி ரெண்டு டேபிள் ஸ்பூன், பூண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. இது பச்சை வாசம் போற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு போட்ட பிறகு இப்ப ஒரு தக்காளி இந்த மாதிரி நான் துண்டு துண்டா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்திக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி இருந்தா போதும். இப்ப காரத்துக்காக தனி மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்திருக்கோம், அதுக்கப்புறம் பார்த்துட்டு நம்ம சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, மசாலா எல்லாம் போட்டு இந்த மாதிரி நல்லா ஒன்னா கலந்த பிறகு தக்காளி நான் ஏற்கனவே ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். இது மூணு தக்காளி அரைச்சி வச்சிருக்கேன். அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்திக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே ஒரு ரெண்டு கொத்து புதினா தழை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். இது நல்லா வதங்கட்டுங்க. கொஞ்சம் பச்சை வாசம் போற அளவுக்கு வதக்கலாம். பாருங்க, தக்காளி போட்டு நல்லா பச்சை வாசம் போற அளவுக்கு இந்த மாதிரி வதக்கியாச்சு. இப்போ நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதை சேர்த்திக்கலாம். நல்லா கழுவிட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ சேர்த்திக்கோங்க. நல்லா இது பெரட்டி விடுங்க.
பாருங்க, இந்த மாதிரி கறி போட்டு நல்லா பிரட்டி விட்ட பிறகு நான் ரெண்டு உருளைக்கிழங்கு பெரிய பெருசா எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்திட்டு கறி உருளைக்கிழங்குலாம் வேகிறதுக்காக நம்ம தண்ணி ஒரு அரை லிட்டர் பக்கம் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. நம்ம குக்கரில் போடல, இன்னைக்கு சட்டியில தான் வேக வச்சிருக்கோம். அதனால இன்னும் கொஞ்சம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்திக்கோங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க, வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கலாங்க. வாங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப எடுத்துட்டோம். இப்ப நான் அரை மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சிருக்கேன். இந்த மாதிரி நைஸா அதை சேர்த்திக்கோங்க. கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தேவைன்னா இன்னொரு கப் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா இந்த கலந்து விடுங்க. பாருங்க, தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான், கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு ரெண்டு கொத்து கொத்தமல்லி தழை சேர்த்திக்கோங்க. கொஞ்சமா காரத்துக்கு பெப்பர் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்ம சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது பவுலில் சர்வ் பண்ணிட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க. இது கூட இன்னைக்கு சுட சுட idli கூட சர்வ் பண்ணியிருக்கேன். சாதத்துக்கு Chapathi க்கெல்லாம் செமையா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் சிக்கன் குழம்பு ஒரு தடவை வச்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.